Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் அஞ்சாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் இப்போதைக்கு எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தங்கம் விலை சரி வெள்ளியோட விலையுமே நமக்கு வந்து குறைஞ்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு நான்கு ரூபாய் குறைந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கம் விலையில் ஒரு சிறிய ஏற்றம் வந்து இருக்குது. ஆனால் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு மறுபடியும் வீக்காக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ கரண்ட்டாக எண்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு இருபது பைசா கிட்ட வீக் ஆகி இருக்குது. நம்ம சர்வதேச அளவிலேயே ஒரு சிறிய ஏற்றம் வந்து தங்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு இருபது ரூபாயிலிருந்து ஒரு அறுபது ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் மாலை வந்து நமக்கு விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. நமக்கு காலையில் ஃபிக்ஸ் பண்ண அதே பன்னெண்டாயிரம் ரூபாயில் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. மேபி இது வந்து நாளைக்கு ஈக்குவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் வந்து சர்வதேச அளவில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட இருபது பைசா கிட்ட வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஒரு கணிசமான விலையேற்றமே வெள்ளியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிராமுக்கு மீண்டும் வந்து ஒரு ரூபாயிலிருந்து ஒரு நான்கு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. காலையில் நமக்கு வந்து ஒரு நான்கு ரூபாய் குறைந்த நிலையில் மீண்டும் வந்து அந்த நான்கு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. மாலை தங்கத்தோட விலை வந்து மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை தங்கம் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னா நாளைக்கு தான் வந்து இது ஈக்குவல் ஆகும். ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. விலை மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நைட் உள்ள வீடியோவில் இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா இல்லை விலை மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஆர்பிஐன்னு சொல்லுவோம்ல, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்துட்டு நமக்கு ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்துட்டு வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா பேங்க்லலாம் வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ ஹவுஸ் லோ ஹவுசிங் லோன்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி உள்ளதில் வந்துட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் நமக்கு வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்க, ஆர்டி எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேயுமே நமக்கு வந்துட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து வட்டி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்குது அப்படின்னா அந்த டூ டூ ஃபைவை வந்து தூக்கிட்டு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து போடுவாங்க. ஸோ முன்னாடியே ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம் இருக்காது. பட் நீங்கள் புதுசாக போட போகிறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரம் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த ஆர்பிஐயில் நமக்கு ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கிறது நம்ம கோல்டு மார்க்கெட்டில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஸோ எல்லாமே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா மாலையில் தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லைன்னா நைட் உள்ள வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.